என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது இந்தியர்களுக்கு எதிரான கருப்பு சட்டங்கள் இருந்தது பார்த்தீங்களா, அதை வந்து அவர் கொளுத்துனாருங்க. அவ்வளவு தடைகள் இந்தியர்களுக்கு. இந்த போராட்டத்தின் போது காந்தியடிகள் வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்போது காந்தியடிகள் உள்ளே போன பின்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் செய்யணும். அப்போ காந்தியடிகள் வந்து செருப்பு தைச்சார். அந்த செருப்பு முதல் இணை செருப்பே வந்து சிறப்பாக வந்தது. இப்போ கொஞ்ச நாள் இருந்த பின்னால் விடுதலை செஞ்சு அந்த காந்தியடிகள் வெளியே வர்றப்போ இந்த முதல் இணை அந்த செருப்பை கொண்டு போய் யார் தன்னை வந்து சிறையில் அடைச்சாங்களோ அந்த ஆளுநர் மட்சங்கர்கிட்ட போய் இந்த செருப்பை கொடுக்குறாரு. அவர் ஆளுநர் வந்து போட்டு பார்த்துட்டு, ரொம்ப துல்லியமாக தைச்சிருக்கீங்களே, எப்படி இந்த அளவு தெரிஞ்சதுன்னு கேட்டார். காந்தியடிகள் சொன்னார் பாருங்க, நீங்கள் போராட்டத்தின் போது உங்களுடைய ஷூ காலில் என்னுடைய நெஞ்சில் மிதிச்சிங்க இல்லையா, அப்போது அப்போவுமே அந்த வடு வந்து நெஞ்சில் பதிந்தது, நான் அப்போவுமே அளவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்படியே நெகிழ்ந்து போனாருங்க, ஆடி போனாருங்க அந்த மட்ஸு. அப்புறம் அந்த அவர் அதை கேட்ட உடனே, சரி என்னை விடுதலாகி போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னது இந்த பைபிள் சார்ந்த ரெண்டு நூலை கொடுத்தாருங்க காந்தியடிகளுக்கு. அதை அவர் கொண்டு வந்து தன்னுடைய பூஜையில் வச்சு வந்து பொன்னை போல் போற்றினார். இப்போ கொஞ்சம் ஆண்டுகளுக்கு பின்னால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதாம் தேதி காந்தியடிகளுடைய அந்த இறப்பு, அந்த மறைவு செய்தி வந்து உலகம் முழுவதும் பரவியது. அப்போது இந்த ஒவ்வொருத்தரும் இரங்கல் செய்தி சொல் சொல்லும்போது மட்ஸு வந்து தன்னுடைய இரங்கல் செய்தியில் சொல்கிறாரு, இந்த செய்தி கேட்ட உடனே அப்பொழுது நான் வந்து காந்தியடிகள் தைச்சி கொடுத்த அந்த என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த ஷூ அந்த செருப்பு போட்டுட்டு இருந்தேன், என் கால்கள் நடுங்கின. அப்போ என்ன பண்ணிட்டேன்னா அதை கொண்டு போய் என்னுடைய பூஜை அறையில் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்போது எவ்வளவு காந்தியடிகள் மேலே அந்த மரியாதை பாருங்க. இப்போ துன்பம் செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யுங்கிறதா இதனுடைய கருத்து. அதை வள்ளுவரும் கூட இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று சொல்கிறார்கள்ங்க. சரிங்களா? இதுதாங்க அந்த பொறுமையினுடைய சின்னம்ங்கிறது. வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.